புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமியின் புத்தகப்பை விளையாட்டுப் பொருட்களுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. புதுச்சேரி சோலை நகரைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த இரண்டாம் தேதி காணாமல் போன நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி வீட்டின் அருகே இருந்த சாக்கடையில் சிறுமி சடலமாக மீட்கப்பட்டார். இது தொடர்பாக அதே பகுதியைச் சேர்ந்த கருணாஸ், விவேகானந்தன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையில் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியை ஐஸ்கிரீம் வாங்கித் தருவதாக கூறி விவேகானந்தன் வீட்டிற்கு கருணாஸ் அழைத்துச் சென்று இருவரும் பாலியல் வன்கொடுமை செய்ததாக தெரிகிறது. பின்னர் சிறுமி மூச்சு திணறி மயங்கி விழுந்த நிலையில் உடலை மூட்டையாக கட்டி சாக்கடையில் வீசியது அம்பலமானது. இதனை கண்டித்து முத்தியால்பேட்டையில் சாலை மறியல், கடையடைப்பு ஆர்ப்பாட்டங்களில் பொதுமக்கள் ஈடுபட்டதால் புதுச்சேரி நகரமே களேபரமானது. இதையடுத்து சிறுமியின் உடல் உடற்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சிறுமியின் இறுதி ஊர்வலம் நடைபெற்ற நிலையில் குடும்பத்தினர், பொதுமக்கள் கண்ணீரஞ்சலி செலுத்தினர். சிறுமி பயன்படுத்திய புத்தகப்பை, விளையாட்டுப் பொருட்கள், உடைகளுடன் சிறுமியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக சிறுமியின் உடலுக்கு புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். இறுதி ஊர்வலத்தின் போது பாஜக அரசை கண்டித்தும் குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோஷம் எழுப்பினர். சிறுமி பாலியல் படுகொலையை கண்டித்து புதுச்சேரி காமராஜர் சிலை அருகே ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மெத்தனமாக செயல்பட்ட காவல்துறையை கண்டித்தும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்காத புதுச்சேரி அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.